ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சாம்பியன் பட்டத்தை ஆர்சிபி அணி கைப்பற்றி அசத்தியது. இதன் மூலம் பதினெட்டு ஆண்டுகளாக காத்திருந்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த கோப்பை அமைந்தது. இந்த நிலையில் ஆர்சிபி அணி கோப்பையை வென்றதிலிருந்து அதற்கு இறங்கு முகம் ஆரம்பித்துவிட்டது. தொடர்ந்து ஆர்சிபி அணிக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் அதிகளவு ரசிகர்கள் திரண்டதால் கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது தொடர்பாக நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகள் ஏற்பட்டது. இதனை அடுத்து ஆர்சிபி அணியின் நிர்வாகி கைது செய்யப்பட்டார். இந்த சூழலில் ஆர்சிபி அணிக்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டிருப்பதால் அந்த அணியை வேறு ஒருவருக்கு விற்க அணி உரிமையாளர் முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஐபிஎல் தொடரில் மதுபான மற்றும் போதை வஸ்துக்களின் விளம்பரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் ஆர்சிபி அணி விற்கப்படுவதற்கான முதல் படியாக பார்க்கப்படுகிறது. ஆர்சிபி அணியை நடத்துவதே ஒரு மதுபான நிறுவனம் தான் என்பதால் வேறு வழியின்றி ஆர்சிபி அணியை விற்க அந்த அணி உரிமையாளர் முடிவெடுத்திருக்கிறார். இதனால் தற்போது வேறு ஒரு நிர்வாகம் அணியை வாங்கினால் மதுபானம் தொடர்பான பெயரை மாற்ற வேண்டிய சூழல் ஏற்படும். இதன் மூலம் ஆர்சிபி என்ற சகாப்தம் முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆர்சிபி ரசிகர்கள் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு பலரும் விராட் கோலியும் சேர்த்து கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். இது விராட் கோலிக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. தன்னை ஆர்சிபி அணிதான் முதலில் தேர்வு செய்தது என்று அதே விசுவாசத்துடன் Virat Kohli அந்த அணியில் நீடித்து வந்தார். ஆனால் தற்போது அந்த அணியே இல்லை என்று ஆகிவிட்டால் Virat Kohli வேறு அணிக்கு செல்ல வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இப்படித்தான் டெக்கான் சார்ஜர்ஸ் அணி விற்கப்பட்ட போது அதனை சன் நெட்வொர்க் நிறுவனம் வாங்கி அதனை சன்ரைசர்ஸ் என பெயரை மாற்றியது. இதனால் ஆர்சிபி அணியை வேறு ஒரு நிர்வாகம் வாங்கினால் பெயரை மாற்றக்கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.